வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்படி வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது, இதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு மிளகு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு வந்தாங்கனாலே போதும், அது அப்படியே முடிஞ்சிடும். மாற்றி உள்ளே போட்டுட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம் தான், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஏதோ ஒன்றும் இல்லை, சிம்பிள், அப்படியே உச்சந்தலையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணிக்கலாம், உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அதனால தான் சின்னதாக இருக்கும் போதே அதை நம்ம வந்து முளையோடு வெட்டி இருந்து விடும். நம்ம வந்து பார்த்துக்கலாம், இது என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை பெருக்கிறது எப்படி? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய டிப்ஸும் கொடுத்துருக்கோம். இந்த உயிர் வாழ்கிற கூடு, இந்த நம்மளுடைய உடம்பு இருக்கு இல்லையா, அது ஒரு கூடு, அதில் உயிர் வாழுது பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கு வீடு. ஆனால் இந்த உயிர், இந்த தேகம் வாழ்கிறதுக்கும் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதான் வீடு. இந்த ரெண்டுக்கும் ஒரு இணையான ஒரு சக்தி இருக்க வேண்டும், அதான் வாஸ்து கோலம். Electro magnetic field, landscape energy, geopathic stress, இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். இதை தான் பார்த்து பார்த்து அன்றைக்கி செஞ்சாங்க. எப்படி சக்தி ஓட்டத்தை பெருக்குவது எப்படி, அதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்புக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வீடுக்கு போவாங்க, சொந்தமாக வீடு கட்டுவாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செய்வாங்க. இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கல அப்படின்னு பார்ப்பாங்க. நிறைய வீடு பார்ப்பாங்க, வீடு சூப்பராக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த மனசோடு அந்த வீடோடு மனசு ஒட்டாது, இந்த வைப்ரேஷன் செட் ஆகாது. அதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்படி வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது, இதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி டால்ஸ் இருக்குது, வாஸ்து பொம்மைகள் இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது, ஃபிஷ் டேங்க் இருக்குது, இந்த மாதிரி உலோகங்களை செய்யக்கூடிய டிவைசஸ் இருக்குது. எத்தனை இருந்தாலும் நம்மளுடைய இயற்கையோட ஒரு பொருளோடு நம்ம ஒரு காப்பரில் காப்பர் ஒரு சின்ன பாலில் ஒரு சின்ன விஷயங்கள் செய்ய போகிறோம். அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது தீய சக்திகளை, அதாவது சொல்லுவாங்க நாலு மிளகு இருந்துச்சுன்னா பகை வீட்டில் கூட போய் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம அந்த மிளகுக்கு ஒரு விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. இந்த வார்த்தை வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவாக இருக்கும், நான் சொல்கிறதெல்லாம் தப்பாக படிச்சிருது சார்மாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு மிளகு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு வந்தாங்கனாலே போதும், அது அப்படியே முடிஞ்சிடும். இந்த நெகட்டிவாக போகக்கூடிய ஒளி அலை இருக்குது பார்த்தீங்கன்னா அதை பாசிட்டிவாக மாற்றிடும் எங்கே மிளகு சாப்பிடும் பொழுது. அதே மாதிரி தான் நம்ம ஏதாவது தப்பாக சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு ஏன் சாப்பாட்டில் சேர்த்தாங்கன்னா இந்த உணவு பாய்சனை முறிச்சிரும், அதுக்காக தான். அந்த உணவுல இருக்கக்கூடிய பாய்சனை அந்த மிளகு முறிச்சிரும். அதே மாதிரி மிளகு எப்பேற்பட்ட தீய சக்தியையும் உடைத்தெறிந்து விடும். அதனால தான் இப்போ அதோட மிளகு சேர்த்துக்க போகிறோம். தென் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகு, வெள்ளை மிளகு இருக்குது. கருப்பும் யூஸ் பண்ணலாம், வெள்ளையும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வெள்ளை தான் வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு சின்ன ட்ரிக்கு. இந்த ட்ரிக் அப்படிங்கிறது வந்துன்னா நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த செய்யணும். டெய்லி நம்ம செய்ய வேண்டிய விஷயம், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீட்டில்னா ஹால்லேயே வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு காப்பரில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கிண்ணம் வாங்கிக்கிறோம் பியூர் காப்பரில். ஒரு லெமன், இந்த லெமன் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், இது காப்பர். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட டைனமோ மாதிரி வந்துடும். இதை உள்ளே போட்டு ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஃபஸ்ட்டு ரொட்டேட் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் வைக்க போகிறீங்க இல்லையா, இன்றைக்கி வைக்க போகிறீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுங்க, அவ்வளோதான். அவ்வளோ ஒரு பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏற்கனவே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, இப்போ நான் காமிக்கிறது வந்து வெள்ளை மிளகு. ஆனால் நீங்கள் கருப்பும் போட்டுக்கலாம், வெள்ளையும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவ்வளோதான், சிம்பிள். இதில் கொஞ்சம் இப்போ ஆக்சுவலி என்கிட்ட இந்து உப்பு இல்லை என்கிட்ட, இந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பச்சை கற்பூரமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூப்பர். இப்போ நான் போட்டுக்கிறது வந்து ரெண்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் இந்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்து உப்புனா ராக் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் க பச்சை கற்பூரம் உள்ளே சேர்த்துட்டு இதேமாதிரி காப்பர்லேயே மூடி வச்சிடணும். அவ்வளோதான், சிம்பிள். அப்போ இதுவும் காப்பர், மூடி வைக்கிற காப்பர். இது எங்கே கிடைக்குதுன்னா நம்மளுடைய டிவோஷனல் கடைகள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காப்பரில் கிடைக்கும். இந்த காப்பர் கிண்ணம் கிடைக்கும், காப்பர் மூடி கிடைக்கும். நம்ம உள்ளே போடக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த லெமன், இந்த லெமனோட மிளகு உள்ளே போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிறீங்க, இந்து உப்பு கொஞ்சம் உள்ளே போட்டுக்கிறீங்க, அவ்வளோதான். போட்டு அழகாக நீங்கள் தூக்கி ஒரு ஹாலில் வச்சாலே போதுமான விஷயம்தான். இது வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, எனக்கு வந்து நம்ம உயிர் வாழ்கிற வீடுன்னு சொன்னேன் இல்லையா, இதையும் கொஞ்சம் நேரம் இப்படி கை கையில் வச்சிருந்தீங்கனாலும் போதும். ரெண்டு கையை அப்டேட் பண்ணும்பொழுது இதை வைக்கும் போது ஃபஸ்ட்டு ரொட்டேட் பண்ணுவோம். இந்த ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சிட்ரிக் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அது சுத்த ஆரம்பிச்சிச்சுனாலே போதும், கரண்ட் எலக்ட்ரோ ஃபீல்டு கிடைக்கும், காப்பர் அப்டேட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இதுலேருந்து சக்தி எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த லெமன் மட்டும் அப்பப்போ மாற்றிக்கிட்டா போதும். ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒரு தடவை, ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. இது காஞ்சாலும் காயாட்டினாலும் எடுத்துட்டு நீங்கள் கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க அந்த லெமன். பார்த்தீங்கன்னாக்கா மிளகு கெட்டு போக போகிறது கிடையாது, இந்து உப்பு உங்களுக்கு கெட்டு போக போகிறது கிடையாது, பச்சை கற்பூரம் அப்படியே இருக்கும். இதை கூட நீங்கள் லேட்டஸ்ட்டாக அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். லெமன் மட்டும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையோ மூணு நாளுக்கு ஒரு தடவையோ மாற்றி உள்ளே போட்டுட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம் தான். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். ஏதோ ஒன்றும் இல்லை, சிம்பிள். அப்படியே உச்சந்தலையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணிக்கலாம், உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். தூங்குறவங்களுக்கு தூக்கம் வரலையா, இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பெட்ரூமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி பயந்தா இருக்காங்க, யூரினேஷன் இருக்கும் குழந்தைங்களுக்குலாம், அவங்களாம் இது அழகாக வச்சிங்கனாக்கா அந்த ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கத்தையும் கெட்ட கனவுகள் இல்லாமல், பேய் கனவுகள் இல்லாமல், பயமுறுத்தும் அச்சுறுத்தும் கனவு இல்லாமல் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிவைஸ். வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக எத்தனையோ விஷயம் இருந்தாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி விஷயங்கள், அழகான விஷயங்கள். என்ன நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளே போட்டு லெமனை சுற்றுங்க. சுற்றுனீங்கனாக்கா அதுக்கு ஒரு ரொட்டேஷன் கிடைக்கும். ரொட்டேஷன் கிடைச்சுன்னா மின்காந்த அலை கிடைக்கும். மின்காந்த அலையோடு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை உள்ளே கொடுத்துட்டோம் அப்படின்னா மிளகும் மிளகு சார்ந்த விஷயங்களும் இந்துப்பு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கும். பச்சை கற்பூரம் அதை தூக்கி கொடுக்கும் சக்தியை. ஸோ அப்போது அழகாக டிவைஸ் மாற்றி வச்சுட்டே இருந்தோம்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி தூங்குற அறையில் அதே மாதிரி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாசிட்டிவ் தேவைப்படுதோ அங்கே தூக்கி வைக்கலாம். கல்லாப்பட்டிக்கிட்ட வைக்கலாம். இதே மாதிரி குட்டியாக ரெடி பண்ணி சின்ன முடிச்சு இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா காப்பர் தட்டில் இல்லாமல் ஒரு முடிச்சு போட்டு கார் டேஷ்போர்டில் வச்சிங்கன்னா கார் பயணங்கள் நன்றாக இருக்கும். இதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதானே அலட்சியமாக விட்டிங்கனாக்கா அந்த சின்ன விஷயம் சிறு துரும்பும் நம்மளை பெரிய அளவில் போய் எங்கேயாவது மாட்டி விட்டுடும்.
அதனால தான் சின்னதாக இருக்கும் போதே அதை நம்ம வந்து முளையோடு வெட்டி இருந்து விடும். நம்ம வந்து பார்த்துக்கலாம், இது என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சிருக்கோம். இது ஒன்றும் பெரிய செலவே கிடையாது. செஞ்சு இது வந்து ஹாலில் மட்டும் தான் வைக்கலாமா நிறைய பேர் கேட்டீங்க. உங்களால் முடிஞ்ச நாலு மூலையில் வீட்டுக்கு நாலு மூலையில் வைக்கலாம். எத்தனை டிவைஸ் வேணாலும் செஞ்சு வைக்கலாம். இதில் ஒன்றும் பிரச்சனை, இது வந்து கூட குறைச்சிருந்து தப்பே கிடையாது. ஆனால் சிங்கிளாக ஒன்று வச்சாலே போதுமான விஷயம் தான் ஒரு வீட்டுக்கு, சரிங்களா? ரொம்ப பெரிய வீடு, டூப்ளெக்ஸ் வீடு இந்த மாதிரினாக்கா மேலே ஒன்று கீழே ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. கடை ஆரம்பிச்சா கடையில் வச்சுக்கோங்க, கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. எங்கே வச்சாலும் இது எல்லாமே சயின்டிஃபிக்கல் லாஜிக்கில் உள்ளது. காப்பர் உங்களுக்கு என்ன செய்யும், சூப்பராக அந்த க கலசத்துக்கு மேலே இருக்க காப்பர் என்ன செய்யுதோ அதே மாதிரி ரிசீவ் பண்ணும். உள்ள மிளகு வச்சுருக்கீங்க, மிளகோட விஷயமே வேறு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெமன் உங்களுக்கு அதை இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். ஆக உங்களை பச்சை கற்பூரம் அழகான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். ஆக வீட்டில் நல்ல விஷயத்தை அழகாக கொடுத்து விடும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு வச்சாலே போதுமான விஷயம் தான். வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதை அழகாக தூக்கி தலையில் வச்சு மெடிடேட் பண்ணிங்கனாக்கா பாசிட்டிவ் வரும். ஆக நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் கொண்டு வரதுக்கான ஒரு சின்ன டைனமோ சிஸ்டம் தான் இந்த வாஸ்து பரிகாரம். இப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷனை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனி வீடு, இண்டிவிஜுவல் வீடு யாருமே கிடையாது. எல்லாம் மேக்ஸிமம் ஃப்ளாட்ஸில் இருக்கும். சார் நான் என்ன பண்ணுறது? ஃப்ளாட்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே விஷயம் எர்த்து யாருக்குமே கிடைக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த வீட்டில் எல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் செல்ஃபோன் டவர்ஸ் வந்துருச்சு. இப்போ வாஸ்து கோலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நான் பண்ணாமே நல்லா இருந்துருவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வீம்புக்கு விழுந்தாட்டம் மாதிரி அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா பூஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலங்கள் சுற்றி இருந்த காற்றோட்டம் போயிடுச்சு, சுற்றி இருந்த நீரோட்டம் போயிடுச்சு, சுற்றி இருந்த அந்த கிரந்தம் போயிடுச்சு, கிரந்தம் போயிடுச்சு. இன்றைக்கி ஃப்ளாட்ஸ் கட்டுறவங்க பேரில் பார்த்தீங்கன்னா ஏணி மாதிரி வீடு கட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி இங்கே பாஸ் ஆகும், இங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் அங்கே பாஸ் ஆகும், நல்லது எல்லாமே பாஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஃபில்ட்ரேஷன் நமக்கு தேவைப்படுது. அதனால தான் இந்த பரிகாரம், இந்த டிவைஸ் எல்லாம் இந்த ஏன் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எர்த்து வேணும் ஃபஸ்ட்டு, பியூரிஃபிகேஷன் வேணும். இதெல்லாம் தாண்டி செல்ஃபோன் டவர்ஸ் நம்மளை ஒரு ஒரு ஏரியாவுக்கு நாலஞ்சு டவர் இருக்குது, அத்தனையுமே நெகட்டிவ் ஆயிடுவான். இருக்கக்கூடிய எல்லா பாசிட்டிவும் அழிச்சிருது. ஏன்னா ஃபுல்லாக நெகட்டிவ் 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 டோட்டலாக போக போக நம்மளுடைய மூளையானது கிரகந்தி ஆயிடுது, வீடானது டோட்டலாக லேண்ட்ஸ்கேப் அடி வாங்கிடுது, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ல சுத்தமாக உருவாயிரும். ஒரு வீட்டில் பத்து பதினஞ்சு பேர் செல்ஃபோன் வச்சுருக்காங்க, எல்லா வேரியன்ஸ் பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து செல்ஃபோன் இருந்துச்சுன்னா ஒரு டவர் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சமம். அப்புறம் எப்படி மின்காந்த அலை ஓட்டம் இருக்கும்? எல்லாமே பிளவுபட்டு விடும். அங்கே இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது. ஒவ்வொருத்தவங்க ரெண்டு ரெண்டு ஃபோன் வச்சுருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ளேயே பெரிய செல்ஃபோன் டவர் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நோய்வாய்ப்படும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ ஃபீல்டு அடிபடும். அதுக்கு தான் நம்ம டிவைஸ்லாம் வைக்க சொல்லி சொல்கிறது. அப்புறம் எங்கேருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வரும்? அதனால தான் நெகட்டிவை உடச்சி பாசிட்டிவாக கொடு சின்ன சின்ன டிவைசஸ் நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமாக வீட்டில் நலமுடன் வாழலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.